மூணு சிவன் மூணு சிவன் வந்து நீங்கள் இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரே இடத்துல காளையார் கோயில் ஒன்று தான், மூணு சிவன் ஒரே இடத்துல பார்க்கலாம். சின்ன கோபுரம் வந்து சுயம்பு தானாக முளைச்சது, சொர்ண காளி ஈஸ்வரன். பெரிய கோபுரம் வந்து சோமேஸ்வரன். அதுக்கு பின்னாடி உள்ள ஆலயம் வந்து சுந்தரேஸ்வரன். மூணு சிவன்.
லைட்டாக விலகிக்கோங்க, அப்படியே
உள்ளே போனீங்கன்னா சோமேஸ்வரர் கோயில் என்ட்ரன்ஸுக்குள்ள பெரிய லிங்கமாக பார்க்கலாம். அந்த லிங்கத்துக்கு பேர் சகரசலிங்கம்.
விலகிக்கோங்க, விலகிக்கோங்க.
அந்த ஒரே லிங்கத்துக்குள்ள சின்ன சின்ன லிங்கமாக வடிவமைச்சிருப்பாங்க, ஆயிரத்தி எட்டு லிங்கம். அப்போ மூணு சிவனை சேர்த்து நாலு சிவன். அதே மாதிரி மூணு அம்மன், மீனாட்சி, சௌந்தரநாயகி, சொர்ணம். மூணு நடராசர், மூணு பள்ளியறை, மூணு கால பைரவர். எல்லாமே மூணு தான். காசி ராமேஸ்வரத்துக்கு அடுத்த புண்ணியஸ்தலம் காளையார் கோயில். சின்ன கோபுரம் வந்து ஏழாம் நூற்றாண்டு வரகுண பாண்டியர் ஒரு மன்னர் கட்டினது, ஆயிரத்தி முந்நூறு வருஷம். பெரிய கோபுரம் தான் மருது பாண்டியர் கட்டினது, பதினெட்டாம் நூற்றாண்டு, முந்நூறு வருஷம். இந்த கோபுரத்துக்காண்டியா மருது பாண்டியர் தலையை கொடுத்தார். இல்லைன்னா கோபுரத்தை ஆங்கில அடிச்சிடும். தன்னுடைய தலையை கொடுத்து கோபுரத்தை தலை நிமிர செய்தவர் மருது பாண்டியர். அப்ப பெரிய மருதுடைய தலை தான் இந்த சிலைக்கு கீழே இருக்கு. இவருடைய உடல் வந்து திருப்பத்தூர். திருப்பத்தூர்னா சென்னை, வேலூர், திருப்பத்தூர் அல்ல, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். சின்ன மருதுக்கு உடம்பு தலை எல்லாமே திருப்பத்தூர் தான். எதனால பெரிய மருதுடைய தலை இங்கே வந்துச்சு, அதான் கொஸ்டின். வீரபாண்டி கட்டபொம்மனை வந்து ஆங்கிலேயர் திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறுல தூக்கப்பட்டார். வீரபாண்டி தம்பி ஊமத்துரை, கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே ஆங்கிலேயர் என்ன பண்றார், திருநெல்வேலி சிறையில் அடைக்கிறார். இல்லை ஊமத்துரை மட்டும் மருது பாண்டியை தப்பிக்க வைக்கிறார். தப்பிச்சு வந்த ஊமத்துரை வந்து மருது பாண்டியத்தை அடைக்கலம் கேட்கிறார். மருது பாண்டியர் என்ன பண்றாரு, தஞ்சை வந்தவனை கலங்க விடக்கூடாதுக்காண்டி அடைக்கலம் கொடுத்து திருமயம் பக்கத்துல ஒரு கோட்டையில கொண்டு போய் ஊமத்துறையா மருது பாண்டிய அடைக்கலம் ஆக்கிறார். அந்த கோட்டைக்கு பேர் இன்றைக்கு ஊமையன் கோட்டை. அதைத்தான் இன்னைக்கு நம்ம திருமயம் கோட்டை சொல்றோம். அப்போ ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்த நைட்டே சின்ன மருது என்ன பண்றாரு, அவருடைய படை வீரர்களோட போய் ஆங்கிலுடைய வீரர்களை கொன்று ஆங்கிலுடைய சிறைச்சாலையை தகர்த்தெறிஞ்சு கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே காப்பாற்றி கூட்டியாந்துறாரு சின்ன மருது. காலையில் ஆங்கிலேயர் பார்க்குற சிறைச்சாலையெல்லாம் தரமட்டமாக இருக்கு, அவங்க வீரெல்லாம் இறந்துருக்காங்க. கட்டபொம்மன் குடும்பத்தார் யாருமே இல்லை. இந்த வேலையை செஞ்சது யாருன்னு ஆங்கிலேயர் கண்டுபிடிக்கிறா, கண்டுபிடிக்க முடியல. ஊமத்துரை ஒரு ஆள் தான் தப்பிச்சு போனால் அவன் இதை செய்யலை. இது யாருன்னு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குற ஆங்கிலேயர் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் ஆங்கிலேயர் என்ன பண்ற, புதுக்கோட்டை தொண்டைமான் ராஜா போய் நாடுற, அவர் தான் காட்டி கொடுக்குறார். வீரபாண்டி கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது தொண்டைமான், மருதுபாண்டியரை காட்டி கொடுத்தது உடையனன். உடையனன்னா சிவகங்கை சீமை படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டயலாக் வரும், மருதுபாண்டியரை காட்டி கொடுத்தது கௌரி வல்லபாய் உடையனன். அதைத்தான் நான் சுருக்கமாக உடையனன். உடையனன் மருது பாண்டியரை என்னன்னு காட்டி கொடுக்குறாரு, ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தது மருது பாண்டியர். கட்டபொம்மன் குடும்பத்தார சிறைச்சாலேருந்து காப்பாற்றின மருது பாண்டியன் சொன்ன உடனே ஆங்கிலேயர் என்ன பண்ற, மருது பாண்டியன் மேலே ரொம்ப கோபமா இருக்கு, ஒரே வெறியாரு. எவ்வளோதான் முயற்சி பண்ணி பார்க்குற மருது பாண்டியை பிடிக்க முடியல.
மறுபடியும் இதே ஆங்கிலேயர் உடனே போய் சொல்கிறான், நான் மருது பாண்டியரை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், அவரை பிடிக்க முடியலை, அவரை பிடிக்கிறதுக்கு நீ எனக்கு ஒரு வழி சொல்லுங்கிறான். அப்போ தான் உடனே காட்டி கொடுக்குறாரு, மருது பாண்டியரை எக்காரணம் கொண்டு பிடிக்க முடியாது. அவரை பிடிக்கிறாந்தா காளையார் கோவில் ராஜகோபுரம் மருது பாண்டியர் கட்டின கோபுரம், இந்த கோபுரத்து மேலே மருது பாண்டியர் உயிர், இந்த கோபுரத்தை பீரங்கி வச்சு இடிக்க போகிறோம்னு நீ தண்டரா போட்டால் மருது பாண்டியர் எங்கே இருந்தாலும் சரண் அடைஞ்சிருவார்னு உடனே ஆங்கிலேயர்கிட்ட சொல்லிட்டான். ஆங்கிலேயர் வந்து கோபுரத்தை பார்க்குற இடிக்க மனசு இல்லை, வேற வழி இல்லை, மருது பாண்டியரை பிடிக்கணும் ஒரே நோக்கத்தோட இருபத்தஞ்சு பீரங்கியை கோயிலுக்கு முன்னாடி வச்சு ரவுண்டா பண்ணிக்கிட்டு அந்த காலத்தில் தண்டரா போடுவாங்க. ஆங்கிலேயர் என்னன்றா ஊர் ஊருக்கு ஆள் நியமிச்சு தண்டரா போடுறேன். மருது சகோதரர்கள் எங்கிருந்தாலும் சரணடையாவிட்டால் நீ கட்டிய ராஜகோபுரம் பீரங்கியா இடிக்கப்படுன்றான். இந்த செய்தியை கேட்ட உடனே மருது பாண்டியன் சொல்லிட்டு போறார், நம்ம ஆசை ஆசையா கட்டின கோபுரத்தில் ஆங்கிலேயர் இடிக்க போறான்ட்டு மருது பாண்டியன் என்னன்றா அவசர அவசரமா தண்டரா போட்டு ஒரு அறிக்கை விடுறார். என் காரணம் கொண்டும் கோபுரம் இடிக்கக்கூடாது, எங்களுடைய உயிர் தானே உனக்கு வேணும், நாங்கள் வந்து சரண் அடைகிறோம்னு சொல்லி சின்ன மருதும் பெரிய மருதும் திருப்பத்தூர்ல போய் சரண் அடைகிறார். ஆங்கிலேயர் அங்கே போய் கைது பண்ணி கைகால விளங்க மாட்டேங்கிறா மருது பாண்டியர். விளங்க மாட்டிட்டு மருது பாண்டியருக்கு கோபம் உண்டுன்றக்காண்டி மருது பாண்டியர் சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள், படை வீரர்கள் ஒரு ஐநூற்றி அறுபத்தி நாலு பேரை தேடி கண்டுபிடிச்சு மருது பாண்டியர் கண்ணுக்கு முன்னாடி வரிசையா நிப்பாட்டி புறங்கியா பூரா கட்டி ஐநூற்றி அறுபத்தி நாலு பேருடைய தலையை பூரா வெட்டிறாங்க. இது எங்கே? திருப்பத்தூர்ல. பஞ்சாப்ல ஜாலியன்வாலா படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நானூற்றி நாற்பது தான். இது அதுக்கு முன்னே நடந்த திருப்பத்தூர் படுகொலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஒண்ணுல ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஆனால் வரலாற்று இடம் பெற்றது ஜாலியன்வாலா படுகொலை, திருப்பத்தூர் படுகொலை மறைக்கப்பட்டது. இப்போ தான் அது வரலாறு புக்கில் போகிற. அப்போ ஐநூற்றி அறுபத்தி நாலு உடைய தலையை உடம்பை ஏன் தனித்தனியாக போகிறாங்கன்னா, மருந்து போடுற காலத்தில் போருக்கு போனாக்கா கைகால் வெட்டுப்பட்டால் மூலிகை செடிகள் மருந்துகள் தேய்ச்சா கைகாலில் ஒட்டிக்கணுமா. இதனால ஆங்கிலம் என்ன பண்றா, தலை ஒட்டிக்கிட்டால் ஒட்டிக்கிற, நம்மளை கொண்டாலும் கொண்டுவான்னு பயந்துக்கிட்டு ஐநூற்றி அறுபத்தி நாலு உடைய தலையை உடம்பை தனியாக தூக்கி போட்டு மருந்து போடுற தூக்கு போடையில இதே நிலைமை தான் உனக்கு, உன்னுடைய கடைசி ஆசை என்னங்க. அப்பதான் பெரிய மருந்து மட்டும் கடைசி ஆசை என்ன சொல்றாங்க, தூக்கு போடையில நான் கல்லாலும் முள்ளாலும் எழுதி கொடுத்த தான தர்மங்கள் அனைத்து அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும். ஆனால் என் கண் முன்னே என் படை வீரோடைய தலையை வெட்டி நீ தனித்தனியா போடுற, ஒன்னா போட்டா ஒட்டிட்டு வந்து கொன்றாங்கிற பயம் உனக்கு. என் தலையை நீ எங்கே வைப்பானே எனக்கு தெரியாது, என் தலையை நீ எங்கேயும் வைக்க வேணாம், நான் கட்டிய ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வைக்க சொன்னாராம். அதனால தான் திருப்பத்தூர்ல தூக்கு போட்டு உடல் திருப்பத்தூர்லையும் தலை காலார் கோயிலுமா இருக்கும் பெரிய மருந்து. சின்ன மருந்துக்கிட்ட அவன் எதுவுமே கேட்க விரும்பல, அவரும் சொல்ல விரும்பல. சிங்க அடைக்கிற கூண்டுக்குள்ள போட்டு கையிலங்கால் விளங்க மாட்டி ஆக்ரோஷமா தூக்கு போட்டு விட்டார். ஏன்னா அவர் மேல ரொம்ப கோபம். அதனால தான் அக்டோபர் இருபத்தி நாலு சின்ன மருதுக்கு திருப்பத்தூர்ல அரசு விழா, அக்டோபர் இருபத்தேழு பெரிய மருதுக்கு காலார் கோயிலில் குருவுக்கு இங்கே தான் கூட்டம் அதிகம். ஆனால் தூக்குப்பட்டது ரெண்டு பேருமே ஒரே தேதி ஒரே நாள் இருபத்தி நாலாம் தேதி. மூணு நாள் சென்று பெரிய மருதுடைய தலை மட்டும் காலையில் வருது. அதனால தான் திருப்பத்தூர்ல இருபத்தி நாலு காலையில் இருபத்தி ஏழு.
நன்றி.
நன்றி.